வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்ல இருக்கோம். திண்டுக்கல்ல உள்ள UDHAYAM CARS. இது வந்து திண்டுக்கல் கலெக்டரேட்டுக்கு பக்கத்தில் வந்து இந்த ஷோரூம் இருக்குது. அஞ்சலி ரவுண்டானாவுக்கு அப்படியே பக்கத்தில் டொயோட்டா ஷோரூமுக்கு லெஃப்ட் சைடில் இந்த ஷோரூம் வந்து அமைஞ்சிருக்கு. அண்ட் இந்த மாதத்தோட ஒரு புது அப்டேட்டுக்காக தான் வந்து இன்றைக்கி நம்ம UDHAYAM CARS வந்திருக்கோம். ஆல்ரெடி இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஏகப்பட்ட வீடியோஸஸ் வந்து நம்ம சேனல்லேயே வந்து எடுத்துகிட்டு வந்திருப்போம். இன்றைக்குமே வந்து ஒரு புது அப்டேட் ஆல்மோஸ்ட் ஒரு 30லேருந்து 35 கார்ஸ் வரைக்கும் வந்து இங்கே ஸ்டாக்கில் இருக்குது. அதை எல்லாமே வந்து நம்ம பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து நம்ம ஒவ்வொரு வீடியோஸாக வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வணக்கம் மக்களே, இன்னைக்கு லைனப்பில் வந்து நாம ஃபஸ்ட்டு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மஹிந்திராவுடைய பிராண்ட்லேருந்து வந்து XUV 500 white colour வண்டி வந்து நம்ம கிட்ட இருக்குது. TN 57 திண்டுக்கல்லுடைய லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன்லேயே உள்ள வண்டி. இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா 2020 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 80,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. ஃபுல் வந்து கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட உள்ள வண்டி. இது வந்து W7 model. Tyre condition எல்லாமே வந்து நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்துடுது. இது W7 நமக்கு அலாய் வீல் இல்லை, நார்மலான ஸ்டீல் வீல் தான் வந்து நமக்கு இதை வந்து கொடுத்துருக்காங்க. 7 சீட்டர் வெஹிக்கிள், டீசல் மாடல், டீசலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. இந்த XUV 500 வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து 14,90,000 பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2020 மாடல் 14,90,000 வந்து நமக்கு பட்ஜெட் வந்து இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்காங்க. திண்டுக்கல்ல உள்ள உதயம் கார்ஸில் இந்த வண்டி வந்து சேலுக்கு அவைலபிள் இருக்குது. அவங்களுடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்ட்ரெஸ்ட் உள்ள கஸ்டமர்ஸ் நீங்கள் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த வண்டிகளை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அண்ட் கார்ஸ் எக்ஸ்சேஞ்ச் அரேஞ்சும் கூட நமக்கு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க உதயம் கார்ஸ்லேருந்து. அடுத்து வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா டொயோட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ஃபேமஸான MPV vehicle Toyota Innova Crysta வந்து நம்மக்கிட்ட இருக்குது. சில்வர் கலர் TN 69 ரிஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி, தூத்துக்குடி ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. இது வந்து 2020 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், டீசல் மாடல், டீசலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. அலாய் வீல் எல்லாமே original company fitted alloy. Tyre condition நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் வண்டியுமே வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம் வீடியோவில் குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது. வெல் மெயின்டெனன்ஸ், சூப்பரான கண்டிஷன்ஸில் இருக்குது. வண்டியில் டேமேஜ் அது மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் எல்லாமே ஒரிஜினல் ஸ்பேரோடவே வந்து நமக்கு இருக்குது. 2.4 G type model, base model வண்டி இது. 2.4 G type model, 8 seater vehicle. இந்த இனோவா கிறிஸ்டா இன்சூரன்ஸும் நமக்கு லைவ்ல வந்து கொடுத்துருக்காங்க. இதோடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 19,90,000 பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2020 மாடல் 19,90,000 நமக்கு இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட் வந்து நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்துடுது.
இனோவா அப்படிங்கும்போதே நமக்கு சொல்ல வேண்டியதில்லை, சொகுசு விஷயங்கள்லாம் ரொம்பவே வந்து ஒரு சொகுசான கார் தான் இது. ஏசி எல்லாமே ரொம்ப நல்ல வந்து ஒரு சூப்பரான கண்டிஷன்ஸில் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு பிராண்ட் நியூ வெஹிக்கிளாக தான் வந்து வண்டியுமே வந்து மெயின்டெனன்ஸில் வச்சுருக்காங்க. டச் ஸ்க்ரீன் எல்லாமே வந்து நமக்கு கஸ்டமைஸ்டாக சேஞ்ச் பண்ணியிருக்க டச் ஸ்க்ரீன்ஸ் வந்து நமக்கு இந்த வண்டியில் இருக்குது. அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி அகைன் வந்து டொயோட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து டொயோட்டா இனோவா வந்து நம்மக்கிட்ட இருக்குது. Gold colour Toyota V type model இது. TN 10 Chennai ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இது வந்து 2008 மாடல் வண்டி. தேர்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 2,30,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. அலாய்வில் வந்து original company fitted alloy. Tyre condition நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் வண்டியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து 2008 மாடல் வண்டி அப்படிங்கிறத சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல மெயின்டெனன்ஸில் இருக்குது. 7 சீட்டர் வெஹிக்கிள். நமக்கு ரியரில் உள்ள சீட்ஸுமே வந்து நமக்கு கேப்டன் சீட்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. 7 சீட்டர் வெஹிக்கிளாக வந்து இந்த இனோவா வந்து நம்மக்கிட்ட இருக்குது. அண்ட் இந்த வண்டியுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 6,45,000 கோட் பண்ணியிருக்காங்க. இதுவுமே வந்து ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு கிடைக்கிற வண்டி. வண்டி நீங்கள் பார்க்கலாம், குவாலிட்டி சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. பட்ஜெட் வந்து நமக்கு ரொம்பவுமே கம்மியாக தான் வந்து சொல்லியிருக்காங்க. 6,45,000 நமக்கு பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ஏசி எல்லாமே ரொம்ப நல்ல சூப்பரான ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் இருக்குது. ரூஃப் டாப்பில் டிவி இதெல்லாமே நமக்கு கஸ்டமைஸ்டாக ஃபிட் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா டாட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து டாடா டியாகோ வண்டி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ரெட் கலர். இது வந்து 2016 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1,20,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு வந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது நமக்கு சொல்லியிருக்காங்க. இது வந்து XZ model 2016 வரும்போது இது வந்து top model vehicle, diesel model, டீசலில் manual transmission இருக்குது. 5 சீட்டர் வெஹிக்கிள். அலாய்வில் எல்லாமே original company fitted alloy. Tyre condition நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ். வண்டியுடைய இன்டீரியர் நல்லா க்ளீனாக நீட்டாக வெல் மெயின்டெனன்ல இருக்குது. எந்த ஒரு டேமேஜ் ஸ்க்ராட்ச் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் ஸ்பேரோட அப்படியே வந்து நமக்கு இந்த வண்டியை வச்சுருக்காங்க. அண்ட் இந்த டியாகோவுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 4 லட்ச ரூபாய் வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2016 மாடல், டீசல் மாடல், 4 லட்ச ரூபாய் வந்து நமக்கு பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து இதுதான் ஃபிக்ஸட் அப்படிங்கிறதுலாம் நமக்கு இல்லை. கஸ்டமர்ஸ் நேரில் வந்து நம்ம பேசும்போது இந்த ப்ரைஸ்லேருந்து டிஸ்கவுண்ட்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நமக்கு ஷோரூம்ஸில் சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே எல்லா வெஹிக்கிள்ஸுக்குமே வந்து நமக்கு இந்த மாதிரியான ப்ரைஸ் தான் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி ஃபோர்டு பிராண்ட்லேருந்து வந்து ஒரு செடான் வெஹிக்கிள் ஃபோர்ட் ஃபீஸ்டா வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து 2012 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 98,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல் வண்டி, டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. 5 சீட்டர் வெஹிக்கிள் இது, செடான் டைப் மாடல். அலாய்வில் வந்து original company fitted alloy. Tyre condition நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஃபீஸ்டாவுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 3,25,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2012 மாடல் 3,25,000 இந்த வண்டிக்கு பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. இந்த பட்ஜெட்டுக்கு ரொம்பவுமே வந்து ஒரு ஒர்த்தான வண்டி தான் இது. ஃபோர்ட் வந்து இந்தியாவில் இல்லை அப்படின்னாலுமே இந்த வண்டி வந்து ரொம்ப நல்லா வந்து வச்சுருக்காங்க. பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸும் வந்துடுது. ஏசி எல்லாமே நமக்கு ஃபுல் ஆட்டோமேட்டிக் ஏசி வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்து வந்துடுது. அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஈகோ நம்மக்கிட்ட இருக்குது. Black colour TN 07 Chennai ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இது வந்து 2010 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், வெறும் 50,000 கிலோமீட்டர்ஸ் தான் வந்து இந்த வண்டி மொத்தமே வந்து ரன் ஆகி இருக்குது. ஃபுல் வந்து ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு வந்து நமக்கு இந்த வண்டியை வந்து வச்சுருக்காங்க. பெட்ரோல் மாடல், பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. இந்த ஈகோவுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 2,75,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2010 மாடல் மாருதி சுசுக்கியுடைய ஈகோ பிளாக் கலர், இது வந்து 2,10,000 நமக்கு பட்ஜெட் வந்து 2,75,000 வந்து நமக்கு பட்ஜெட் வந்து இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்காங்க. இது வந்து நமக்கு 9 சீட்டர் வெஹிக்கிளாக வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இதில் நமக்கு எக்ஸ்ட்ரா கஸ்டமைஸ்டாக ஸ்பீக்கர்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரூஃப் டாப்பில் வந்து நமக்கு இந்த டிவி இதெல்லாமே வந்து கஸ்டமைஸ்டாக வந்து சேஞ்ச் பண்ணி நமக்கு கொடுத்துருக்காங்க இந்த வண்டியில். அடுத்த வண்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா அகைன் வந்து மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஈகோ சில்வர் கலர் வண்டி வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து 2022 மாடல் வண்டி, 2022 மாடல் வண்டி, brand new vehicle, petrol with வந்து இதில் வந்து சிஎன்ஜி இருக்குது. நமக்கு கேஸ் அண்ட் இல்லாமல் சிஎன்ஜி டேங்க் வந்து இருக்குது. கம்பெனி ஃபிட்டட் சிஎன்ஜி வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்துடுது. சிங்கிள் ஓனர், 98,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து நமக்கு மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இந்த வண்டியுடைய அந்த சீட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த சென்டர் சீட்ஸ் வந்து கஸ்டமைஸ்டாக சேஞ்ச் பண்ணி 8 சீட்டர் வெஹிக்கிளாக வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. சீட்ஸ் எல்லாமே நமக்கு ஃப்ரண்ட்டில் பார்த்துருக்கிற மாதிரியான சீட்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. 8 சீட்டர் வெஹிக்கிளாக வந்து இந்த ஈகோ வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வண்டியுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 5,65,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2022 மாடல் 5,65,000 நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங் இருக்குது, ஏசியும் நமக்கு இந்த வண்டியில் வந்து வந்துடுது. அடுத்து வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி டாட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து டாட்டா ஜெஸ்ட் நம்மகிட்ட இருக்குது. சில்வர் கலர் TN 57 திண்டுக்கல்லுடைய லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி இதுவுமே. இது வந்து 2015 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1,10,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது.
டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே brand new tyres, 5 seater vehicle. And இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து 4,40,000 பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2015 மாடல் 4,40,000 நமக்கு பட்ஜெட் வந்து இந்த ஜஸ்ட்டுக்கு வந்து கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ், சேஃப்டிக்கு ஃப்ரண்ட்டில் 2 ஏர் பேக் வந்துடுது. ஏசி வந்து மேனுவல் ஏசி வந்து கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாமே ரொம்ப நல்ல சூப்பரான ஒரு ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் இருக்குது. வண்டியுமே வந்து நமக்கு இப்போ தான் வந்து சர்வீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் வண்டியுமே வந்து கஸ்டமர்ஸ் எடுக்கும்போது இப்போதைக்கு சர்வீஸ் எல்லாம் எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. தாராளமாக வண்டிகள் வந்து நம்ம எடுத்து ஓட்டலாம். இன்றைக்கி லைனப்பில் நம்ம கடைசியாக எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா டாட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து டாட்டா விஸ்டா வண்டி வந்து நம்மகிட்ட இருக்குது. TN 05 Chennai ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி, ப்ளூ கலர். இது வந்து 2010 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1,15,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு வந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்காங்க. Hatchback vehicle, 5 seater. Tyre condition நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு வந்துடுது. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. இந்த வண்டியில் நமக்கு பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துடுது. ஏசி வந்து மேனுவல் ஏசி வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாமே நல்லா வந்து ஒரு சூப்பரான ஒர்க்கிங் கண்டிஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அண்ட் இந்த டாட்டாவுடைய விஸ்டாக்கு வந்து பட்ஜெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 2,15,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2010 மாடல் 2,15,000 வந்து நமக்கு இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த லைனப்பில் எடுத்துகிட்டு வந்த கார்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங் கைஸ். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட அடுத்து நான் வந்து உங்களை பார்க்க.